Ranipet மாவட்டம் மேல் விசாரம் அப்துல் ஹக்கீம் கல்லூரி பேருந்து நிறுத்தம் அருகே போதைப் பொருள்கள் இல்லாத தமிழ்நாடை உருவாக்கும் விதமாக போதைப் பொருள்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கொடியசைத்து தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் இணைந்து விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருந்தார். விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருந்த மாணவ மாணவிகள் கைகளில் போதைப் பொருள்கள் பயன்படுத்துவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து விளம்பர பதாகைகளை பொதுமக்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்துல் ஹக்கீம் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக போதைப் பொருள்களுக்கு எதிரான உறுதிமொழி வாசகங்களை வாசிக்க அதனை மாணவ மாணவிகள் மற்றும் ஆட்சியர் உட்பட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என அனைவரும் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர்.
மேலும் எனது அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை.